மதிப்புக்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா, காவல்துறையும் ராணுவமும் இரு கண்கள். வாழ்த்துக்கள் ஐயா. இதுல சில பேருக்கு எரிச்ச மசரா இருக்குமே, அவதாரம் கட்டினைகள் பூரா இருக்கேன். இவர் தாண்டா சுரண்டுவேன், இவர் தாண்டா எனக்கு 200 ரூபா நீ போட்டது. ஆ மச்சான் எனக்கு 300 ரூபா போட்டாப்புல. இவர் முகத்திலே முழிக்கூடாதுவேன். காவல்துறை அதிகாரி ஐயா பொறுத்தளவு நண்பர்களே, சாலை விதிகளை மதித்து நட தமிழா, என் தமிழே எல்லாத்தையும் சரியா வைத்துக் கொண்டு டூலர் ஓட்டினா எந்த அதிகாரிக்கு என் தமிழை பயப்பட தேவையில்லை. சூம்ப விடு, சூப்பர் என்றானா மொட்டனாக்கு போய் சூம்ப விடுறேன். பூரா என்னுடைய தம்பிகள், என்னுடைய அன்னைங்க, அவ்வளவுதான். இந்த நாடகத்துக்கு வருகை தந்துள்ள பாசத்தை மட்டும் இதயத்தில் கொண்டு வந்து பசித்தோருக்கு உணவு கொடுப்போம் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற உலக நாட்டுக்கே பயங்காட்டின ஆண் சிங்கங்கள் அத்தனை பேருமே கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைத்து வணங்குறேன். பெண்களை பூரா அன்னை தெரசாவை நினைத்து வணங்குறேன். எம்கேஆர் பொம்பளையாள் கை தட்ட மாட்டேல, எப்படி தட்டுவேன்? பூரா நகைக்கடை அதிபர் மக எப்படி தட்டுவேன்? அதுக்கு தானே தண்ணியை போட்டு புழக்க போடுறாங்க. அடி வாங்கிட்டு இப்படி நடக்குற. ஒவ்வொரு பொம்பளையும் காலையில வெளியே இருக்கும்போது பேசுறது, ஓம் புருஷன் என்னடி ஒன்னே சிமெண்ட் முடியல உலக்கையில குத்துறாண்டி, ஓம் புருஷன் அவன் தொடையில விழுந்து கடிக்கிறேன், என்னடி உனக்கு காத்த காணா, நகை கேட்டேன் தண்ணி அடிக்க இல்லைன்ட்டேன், காத்தோட கடிச்சு எடுத்துட்டு போயிட்டேன். ஆண்கள் என்பது யார்? இந்த உலகத்திலே 18ஆம் படி கருப்பனுக்கு சமம் ஆண்கள் சிங்கங்கள்லாம். இதுல பொம்பளை ஆளு பூரா எரிச்சலா இருக்குமே. ஆம்பளை சொல்றாங்க, அப்ப என்ன மயத்துக்கு உணர்ச்சி என்கிட்ட சலுப்புறாங்க நினைப்பேன். ஆண்கள் சம்பாதிச்ச காசுல தான் பெண்கள் உட்கார்ந்து சாப்பிடுறீங்க. கட்டுன கணவன் என்பது யார்? தாய் தகப்பனுக்கு அப்புறம் ஒரு தாய் தகப்பன் யாருன்னா கட்டுன கணவன் தான், கணவன் தான், கணவன். எத்தனை பேர் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் தம்பி எல்லாம், உன் குழந்தைய நேரத்தை அடிச்சிச்சு அப்படின்ட்டேன். எப்படி அடிச்சுட்டேன்? கராத்த பெல்ட்டுனே உள்ள சுழட்டிக்கிட்டு அது என்னமோ வெதற கவக்கம் போட்டு முட்டு கொடுத்து அடிக்கிறாப்புல. அது என்ன வழக்கம்? அது என்ன குண்டுக்காயா? அது குண்டுக்காய் கிடையாது, லவ்லிங் லாங். அடிச்சு விடு, ஊர் நம்புது, சுத்தமான உருட்டு. ஐயா இங்க நிக்கிறவங்க அங்க நிக்க வேணாம், இவன் மேல ஏறி நிக்கிறீங்களா? என்னடா வேணும் உங்களுக்கு? அந்த ஐயாவுக்கு என்ன வேணும்? சரக்கு பின்னாடி ஓட்டுறாங்க, கப்பு தண்ணி இங்க வாங்கிக்க. மக்கள் நாம் கேவலப்படுறது என்ன செய்ய? ஏலே நொண்டன் டவ்வு. தம்பி, தம்பி, அடே இருங்க.